என்ன மாப்பிள்ள ரொம்ப பரபரப்பாக இருக்கிற?
ஆமா, நம்ம கடையை டெவலப் பண்ணுறதுக்காக பேங்க்ல லோன் அப்ளை பண்ணியிருந்தேன். மேனேஜர் இப்போ வந்து கடையை பார்த்துட்டு லோன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால தான் கொஞ்சம் அப்படியே மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறேன். பாருங்க மாமா, இந்த லோன் மட்டும் கிடைச்சிருச்சு, கடையை வேற மாதிரி மாற்றிடுவேன். அதுக்கப்புறம் நம்ம லைஃப் ஸ்டைலே மாறிடும். மேனேஜரே வந்துட்டாரே. சார் வாங்க சார்.
வாங்க.
வாங்க சார், உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வாங்க சார், வாங்க சார், வாங்க
வாங்க சார், வாங்க.
உட்காருங்க.
ஸ்டேட்மெண்ட்லாம் ரெடியாக வச்சுருக்கீங்களா?
எல்லாம் பக்காவாக இருக்கு சார்.
பரவாயில்ல, கடையெல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க. சூப்பர். அம்மா, சார் யாரு? கஸ்டமரா?
இல்லைங்க சார், இவர் என் மாமா. எனக்கு இந்த தொழிலை கற்றுக் கொடுத்ததே இவர் தான். என்னோட கைடு, வெல்விஷரு, மென்டர் எல்லாம் இவர் தான்.
இப்போ இன்ஸ்பிரேஷன் சொல்லுங்கள்.
ஆமாம் சார், டீ சாப்பிட்றீங்களா, காஃபி சாப்பிட்றீங்களா?
ரொம்ப ஹாட்டாக இருக்குது.
அப்போ லெமன் ஜூஸ் குடிங்க சார். பக்கத்து கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், ரெண்டே நிமிஷம். அது வரைக்கும் மாமாட்ட பேசிட்டு இருங்க. மாமா சார்ட்ட பேசிட்டு இருங்க.
ஆ ஆமாம், நீங்கள் தான் லோன் கொடுக்க வந்த ஆஃபீஸரா? எவ்வளோ கேட்டா?
அஞ்சு லட்ச ரூபா கேட்டிருக்காரு.
அஞ்சு லட்சம் நீங்கள் கொடுக்குறீங்களா?
அம்மா, நீங்கள் எவ்வளோ வருஷமாக இந்த பிஸ்னஸில் இருக்கீங்க?
அதை விடுங்க சார், ஐம்பது ரூபா வச்சுருக்கீங்களா நீங்கள்?
ஐம்பது ரூபாய் எதுக்கு?
ஆ சார், மணி ஆச்சு சார், பன்னெண்டு மணி எனக்கு வாயெல்லாம் நம்ம நமங்குது சார். ஒரு கட்டிங் போடணும் சார், கொடுங்க சார். சார் அந்த அஞ்சு லட்சம் லோனில் இதை கழிச்சுங்க சார். என்ன யோசிக்கிறீங்க?
ஆ. ஆமா, எங்க ஆபீசரு?
அது சரிப்பட்டு வராதுப்பா. ஐம்பது ரூபாய் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறேன், அப்புறம் போய் அஞ்சு லட்சம் லோன் கொடுக்க போகிறேன். அட போ மாப்பிள்ள நீ.
ஆமா, நீ எதுக்கு ஐம்பது ரூபா கேட்டா?
ஏன் மாப்பிள்ள விவரம் தெரியாமல் இருக்கிற? மணி என்னாச்சு?
பன்னெண்டரா?
பின்ன டைமான நாள் கட்டிங் போடுவேன்ல. அது நீ விவரமெல்லாம் இருந்துட்டு என்ன மாப்பிள்ள நீ?
அடா பாவி, அஞ்சு லட்ச ரூபா லோன் கொடுக்க வந்தவன அல்பத்தனமா ஐம்பது ரூபா கேட்டு துரத்தி விட்டியா?
ஆ
ஐயோ,
போடு மாப்பிள்ள இதையா. அந்த மிக்சிங் நல்லா இருக்குது. சரி, நீயா ஐம்பது ரூபா கொடு.
நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னா யாரை கூட வச்சுக்கணும், யாரை கூட வச்சுக்க கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.